இல்லை, அதாவது எப்படின்னா ஒரு இப்போ ஒரு ஹைப்போதெட்டிக்கலாக நம்ம சில விஷயங்களை நம்ம நிறைய பேசுகிறோம். நம்ம யூகங்களின் அடிப்படையிலையும் நம்ம இது இப்படி நடந்திருக்கும் அப்படி நடந்திருக்கும் போகணும். நம்ம எங்களை கட்சியோட ஹைகமாண்டு பொதுச் செயலாளர் இன்னைக்கு தெளிவுபடுத்திட்டாரு. நாங்களும் அவங்க கிட்ட பேசல, அவங்களும் நம்ம கிட்ட பேசல அப்படின்றது ஒன்று. இன்னொன்று, ஆனால் ரிப்பீட்டடாக அவர் என்ன சொல்றாருன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும், இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்கிற மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள், ஒத்த கருத்துடையவர்கள் எங்க கூட வாங்க, நம்ம பலமான கூட்டணி அமைப்போம்.
ஆமாம்,
தேர்தல் நேரத்தில் நிச்சயமா ஒரு பலமான கூட்டணி நாங்கள் அமைச்சிருவோம், வெற்றி பெறக்கூடிய கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
சரி.
அப்ப அதுக்கு எப்படி வேணாலும் ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றது தான் என்ன
இல்லை, 2024லேயே மகா கூட்டணி அமைப்போன்னு தானே சொன்னார். மெகா கூட்டணி அமைப்போன்னாரு. அது இப்போ அமைகிற வரைக்கும் அப்போ அது ஒரு சவால் இருந்துகிட்டே இருக்குல்ல.
நிச்சயமா. அதாவது எப்படின்னா நம்மளுடைய எதிர்பார்ப்பு தான். அது அண்ணன் ஷாம் சொன்ன மாதிரி தேர்தலில் ஒரே கணக்கு வெற்றி பெறணும். அந்த வெற்றி பெறுவதற்குண்டான என்னென்ன கணக்குகள் இருக்கிறதோ
இல்லை, என்ன சவால் இருக்குன்னா திரு பாபுவேல், இப்போ திமுக எதிர்ப்பு தான் மற்ற எல்லாருமே, அந்த கூட்டணியை தவிர்த்து மற்ற எல்லாருமே திமுக எதிர்ப்புன்றாங்க. 5 முனை போட்டினா என்ன? அப்போ 4 முனைகள் இருக்கிறவங்க திமுகவை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறது அடிப்படையிலான கருத்து. அப்போ எல்லாவற்றையும் ஒன்றாக இணைக்கக்கூடிய சக்தியா அதிமுக இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா?
இல்லை.
ஒரு பிரதான எதிர்க்கட்சி. அப்போ இந்த எல்லாரையும் திமுக எதிர்ப்பில் இருக்கக்கூடியவர்களை ஒரு அணியில் இணைக்கிறதுல ஒரு சிக்கல், ஒரு அது வந்து ஒரு பெரிய ஒரு சவாலாகவே இருக்கா?
எனக்கு அந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணல அதை. ஏன்னா இப்போ இருக்கிற ஒரு சூழ்நிலைக்கு அண்ணன் ஷியாம் சொன்ன மாதிரி தான், எந்த ரயில் வேகமாக போகுமோ, எந்த ரயில் சீக்கிரமாக போய் அடைய நம்மளுடைய டெஸ்டினேஷனை போய் சேருமோ அதில் ஏறணுன்ற மனோபாவத்தில் தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த மனோபாவத்தை உருவாக்கக்கூடிய, அந்த உற்பத்தி செய்யக்கூடிய அந்த சூழ்நிலையை இன்னைக்கு தேதியில இல்லை, நெருக்கத்தில் நம்ம அதை அதிமுகனுடைய தலைமையிலான அந்த கூட்டணி உருவாக்கினோம்.
ஓகே,
அதில் கூட அந்த பயணம் செய்யறதுக்குள்ள வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை தாண்டி இப்போ நம்ம திமுக கூட்டணியிலே வந்து அண்ணன் திரு ஷியாம் சொன்ன மாதிரி, ஸ்ரீராம் சொன்ன மாதிரி வேறுபட்ட கருத்துக்களோடு இருக்கிறாங்க.
ஸ்ரீராம் சொன்னார், இருக்கு, நிறைய வருது.
ஆனா அல்டிமேட்டா அவங்க எல்லாரும் பேசுறதுக்கு அப்புறம் அல்டிமேட்டா ஒரு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நாங்க வந்து பாஜகவை வர விடக்கூடாது, அதனால நாங்க வந்து வேற என்ன வேணாலும் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு நாங்க உள்ள இருப்போம்.
ஆமாம்,
98 நான் தேர்தல் களம் கண்ணுகிற போதே தனித்து தேர்தல் போட்டியிட வேண்டும், கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டுக்கு தேவை நான் சொன்னேன்னு சொல்லி அண்ணன் திருமா சொல்றாரு. ஆமா, ஆனால் நாங்க அது இப்போ அதுக்கு சூழ்நிலை வரல, 2031 தான் எனக்கு அந்த சூழ்நிலைன்னு சொல்லி சொல்றாரு.
விசிகலன்னு சொல்கிறாங்க. ஆமாம்,
98% நிறைவேற்றிட்டாங்க தேர்தல் வாக்குறுதின்னு சொல்லி கேட்கறாங்களே அப்படின்னு சொல்லி தொடர் சண்முகத்திட்ட கேட்கும்போது அப்போ 2% தான் இந்த நீட்டு வருது, சிலிண்டர் வருது, பெட்ரோல் டீசல் மானியம் வருதா அப்படின்னு சொல்லி அவரும் விமர்சனம் வைக்கிறாரு.
சிபிஎம்ல சொல்கிறாரு. ஆமாம்,
இப்போ இது போன்ற பல விமர்சனங்கள் இருக்கிறது.
எல்லா விமர்சனம் இருக்கு. இப்போ ஒரு அழகிரி வந்து முன்னாள் டிஎன்சிசியோட பிரசிடென்ட்டு, அவர் கூட்டணி ஆட்சி எல்லாமே சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே உள்ளுக்குள்ளே இருந்து சொல்கிறாங்க. கூட்டணிக்குள்ள, கூட்டணியை விட்டு வெளில வர்றதுக்கான சமிக்கை இல்லாமல் கூட்டணிக்குள்ளே எங்களுக்கான உரிமை அல்லது எங்களுக்கான அதிகாரம், எங்களுக்கான எண்ணிக்கை அப்படி பேசுறதுக்கும் கூட்டணி வருவதற்கே நீங்கள் வந்து இது பேசுறதுக்குமான டிஃபரன்ஸ் இருக்குல்ல.
இல்லை, ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக நான் எப்படி பார்க்குறேன்னா, இது ஒரு பார்கெனிங் டாக்டிக்ஸாக தான் நான் பார்க்குறேன்.
சரி,
இப்போ செல்வ பெருந்தகை கூட பார்த்தீங்கன்னா, தாழ்த்தப்பட்ட மக்களை நீங்கள் இந்த அவமரியாதை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி அதிகாரிகளை திட்டுறாரு.
ஆமாம், பேசுகிற பொதுப்பணித்துறை அதிகாரி.
அதிகாரி திட்டினா யார் திட்டின மாதிரி? அரசாங்கத்தை திட்டின மாதிரி தான்.
சரி, ஓகே,
ஸோ இப்போ இந்த அரசாங்கத்திற்கு பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் மீது எந்த விதமான ஒரு நம்பிக்கையும் இல்லை, அவர்களை அவமரியாதை செய்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அண்ணன் துரைமுருகனையும் விமர்சனம் பண்றாரு. அப்போ அவருக்கும் ஒரு மனசிலேகம் இருக்கிறது இந்த இடத்துல இருக்குது. நான் என்னன்னா, இது வந்து ஒரு பார்கெனிங் டாக்டிக்ஸாகவும் நான் பார்க்குறேன்.
சரி,
இந்த அட் the same time நெருக்கத்தில் வரும்போது என்ன பண்ணுவோம், இப்போ போன தேர்தலை விட இந்த தேர்தல்
இல்லை, ரொம்ப சிம்பிளான கேள்வி என்னன்னா, இப்போ திமுக ஆட்சியில் இருக்குது, 4.5 ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு, இன்னும் 6 மாதம் தேர்தல், 7 மாதம் தேர்தல்னா இந்த ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த ஆட்சிக்கு மாற்றாக அதிமுக தான் வரணும்னு மக்களும் மற்ற கட்சிகளும் சேர்ந்து நேரம் உங்க கூட வந்திருக்கணும் இல்லையா? அதுக்கான சமிக்கை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறேன்.
இல்லை, அதுதான் நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி 7 மாதம் இருக்குதுன்னு.
சரி
அதாவது தேர்தலுக்கு 3 நாட்களுக்கு முன்பாக கூட்டணி மாறிய கதைகள் இருக்கிறது, புதிதாக கூட்டணி அமைத்த கதைகளும் இருக்கிறது.
சரி, ரைட், ஓகே.
அப்படி இருக்கும்போது நமக்கு இன்னும் we have ample
ஆனால் ஷியாம் என்ன கணிக்கிறாருன்னா 5 முனை போட்டின்றார். நானாவது 3 4 அப்படின்னு யோசிச்சா அவர் 5 முனை கட்டாயம் அப்படிங்கிறாரு.
இல்லை, இப்போ என்னுடைய வயது அவருடைய அரசியல் அனுபவம், அதனால வந்து அவர் எந்த விதத்தில் அவர் அதை யோசிக்கிறாரு, அவரோட ஆங்கிள், அவரோட விஷனோட ஆங்கிள் என்னன்றது நமக்கு தெரியல.
சரி சரி, ரைட், ஓகே
அவர் மேபி அது இருக்கிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நான் இல்லைன்னா நான் அது முற்றிலுமா நான் ஒதுக்கிறேன்.
ஓகே. இல்லை, நான் ஒன்றும் உடன்படுறேன். இன்னும் காலம் அதிகமாக இருக்குது, அதனால் வந்து ஜனவரிக்கு பிறகு தான் இதிலெல்லாம் என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறதும் திரு எடப்பாடி பழனிசாமி நீ ஹிண்ட் பண்ணுறாரு, பேசலாம். ஆனால் சுப்ரத்னம், என்ன வாய்ப்பு? இப்போ மூவர் அணி தனி அணியாக போட்டியிட போகிறீங்களா? ஷியாம் சார் சொல்கிறாரு, இப்போ தேர்தலில் அதிமுகவை எதிர்க்கணும், திரு எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்றக்கூடாது அப்படின்னா இப்போ தனியாக களம் காண போகிறீங்களா, இல்லை திரு விஜய் அப்படின்னு யோசிக்கிறீங்களா?
அண்ணா,
என்ன உங்கள் இலக்கு? 26க்கான இலக்கு என்ன?
இதுக்கு முன்னாடி வரையில என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா,
அதை சொல்லுங்க சார். 26க்கான இலக்கை நீங்கள் தெளிவுபடுத்துங்க சார்.
இல்ல EPS ஏன்னா 26க்கான இலக்கு என்பது நாங்கள் தேர்தலில் போட்டி நல்ல கூட்டணி அமைத்து களங்காண்போம், நிச்சயமாக வெற்றி பெறுவோம். எங்களை துச்சமாக மதித்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நாங்கள் இல்லாத பட்சத்தில் உங்களுடைய நிலைமை என்ன ஆனது என்ற செய்தியை அவருக்கு உணர்த்துவோம்.
அதான் இப்போ முதன்மை நோக்கம் என்பது நீங்கள் வெற்றி பெற்று உங்களுடைய ஆட்சி அமைவது என்பது.
அதற்கு பிறகு நாங்கள் வெற்றி.